மடங்கா திருப்பி கொடுக்கிறேன். ரட்சிப்பு சும்மா வராது, பரலோக பாக்கியத்தை சும்மா பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம சில காரியத்தை ஆண்டவர் உணர்த்தினால் செய்யணும். அப்ப நான் என்ன செய்யணும் ஆண்டவர்னு கேட்டார். ஆண்டவர் சொன்னார், நீ கணக்கு போடு, ஒரு ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு காசு கொண்டு வந்திருப்ப. அப்ப அவர் கணக்கு போட்டார், கிட்டத்தட்ட இவ்வளவு இருக்கும் ஆண்டவரே. எத்தனை வருஷம்? இத்தனை வருஷம். அந்த பணத்தை அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுன்னு சொன்னார். நீ திருப்பி கொடுத்தால் உன் பாவத்தை நான் மன்னிச்சு உனக்கு சமாதானம் தருவேன் அப்படின்னு. இது எவ்வளவு கடினமான காரியம் இல்லை? உடனே அவர் கீழ்ப்படிந்து அவர் அந்த பணத்தை கொண்டு போய் பேங்கில் கொடுத்து ஒரு செக் எடுத்து ஒரு கடிதம் எழுதினார் மேல் அதிகாரிக்கு. நான் இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் நான் டிரான்ஸ்போர்ட்டில் பஸ்ஸில் வேலை செய்கிறேன். நான் இந்த லக்கேஜுக்குள்ள காசெல்லாம் டிக்கெட் கொடுக்காம ஏமாற்றி எடுத்துக்கொண்டேன். அது கிட்டத்தட்ட இவ்வளோ பணம் வருது. அந்த பணத்துக்கான செக்கை நான் வைத்திருக்கிறேன். என்னை மன்னிச்சு அந்த செக்கை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு லெட்டர் எழுதி மேல் அதிகாரிகிட்ட கொண்டு கொடுத்தார். அந்த அதிகாரி அவர் வாசித்த உடனே அவருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அவர் ஆச்சரியப்பட்டு என்னையா இதுன்னு கேட்டார். ஆமாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் அரசாங்கத்தை ஏமாத்திட்டேன், அது அரசாங்கத்துக்கு போக வேண்டிய காசு, அதை என் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டேன். சரி, நீ தப்பு பண்ணிட்ட, இப்போ தப்பு நீ உணரல, உணர்றேன், நான் மனம் திரும்புகிறேன், இயேசு என்னை உணர்த்தினாரு. சரி, ஆண்டவர்கிட்ட அறிக்கை இட்டுட்டல, ஆமா சரி, இனிமே நல்லவனா இரு, இனி நீ ஏமாத்தாத, நீ நல்லவனா இருந்துக்க, அதுக்கு எதுக்கு இப்படி கடிதம் கொடுக்குற அப்படின்னார். இல்லை, இயேசு எனக்கு சொன்னார் நான் கீழ்ப்படியணும் இல்லைன்னு சொல்லி. இல்லை தம்பி, இந்த கடிதத்தை வச்சு உன் செக்கையை வச்சு நான் மேல் அதிகாரிக்கு அனுப்பினா நீ தப்பு பண்ணது உறுதியாகிவிடும். இதுவரைக்கும் நீ தப்பு பண்ணது அரசாங்கத்துக்கு தெரியாது, நீ ஏமாத்திருக்கின்றது யாருக்கும் தெரியாது, இது உனக்கு ஆண்டவருக்கும் உள்ள காரியம். இந்த கடிதத்தையும் பணத்தை நான் மேலதிகாரிக்கு அனுப்பினா அவங்களுக்கு நீ திருடுனது உண்மையாகிவிடும், ஆதாரமாகிவிடும். அப்ப ஆதாரம் ஆயிட்டா உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடலாம், உன்னை ஒருவேளை வேலையை விட்டு தூக்கினாலும் தூக்க முடியும், வேலை போயிடும், அல்லது உனக்கு டெம்பரரியா வெளியாக்கிடுவாங்க, அல்லது வேலையை நீ இழக்கிற வேண்டியது வந்துடும், இது ஆதாரமாகிவிடும். அதனால போ, இனி நல்லவனா இரு தம்பி, இதை கொண்டு போன்னு சொன்னார். இவர் சொன்னார், இல்லை, என்னை வேலையை விட்டு எடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் பாவம் மன்னிக்கப்படணும், இயேசு என்னை ரட்சிக்கணும், எனக்கு அந்த பாவ மன்னிப்பின் சந்தோஷம் வேணும், அதனால என்னை வேலையை விட்டு எடுத்தாலும் பரவாயில்லை, என் இயேசு சொன்னார் பணத்தை திருப்பி கொடுக்க சொன்னார், அதனால அந்த பணத்தை நான் திருப்பி கொடுக்கணும், அரசாங்கத்தை நான் ஏமாத்திட்டேனே, நீங்க கொடுங்க, என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் பரவாயில்லை, எனக்கு தேவ சமாதானம் வேணும், என் ஆண்டவர் இயேசு எனக்கு வேணும்னு சொல்லி கடிதத்தை கொடுத்தார். அந்த அதிகாரி சரி நீ சொல்ற நான் என்ன செய்யறதுன்னு மேலதிகாரிக்கு அனுப்பிட்டார். இப்போ ஆதாரம் கிடைச்சிட்டு இவர் பாவம் செய்திருக்கிறார், தப்பு பண்ணி இருக்கிறார் என்பதாக உடனே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
வேலையை விட்டு எடுத்துட்டாங்க அவரை. வேலையை விட்டு நிறுத்தின உடனே ஏழை குடும்பம் தான், அவருடைய வருமானத்தை வச்சு தான் குடும்பம். இப்போ பண கஷ்டம். ஆனால் தினசரி அங்கங்கே போய் வேலை செய்து, கூலி வேலை செய்து அந்த பணத்தை கொண்டு வந்து கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்தினார். ஆனால் அவருக்குள்ள ரட்சிப்பின் சந்தோஷம், என் பாவத்தெல்லாம் இயேசு மன்னிச்சிட்டாரு, என் உள்ளத்துல இயேசு வந்துட்டான்னு ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். குடும்பம் கொஞ்சம் பண கஷ்டத்திலே கடந்து போனது. சில மாதங்கள் கடந்தது. ஒரு நாள் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், போக்குவரத்து துறையிலிருந்து ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதம் சொன்னது, நீ கொடுத்த உன்னுடைய கடிதத்தை வைத்து நீ தவறு செய்து விட்டாய் என்பதை வைத்து உன்னை டிஸ்மிஸ் பண்ணினோம். இது உண்மைதானா என்பதை நாங்கள் கண்டுபிடிப்பதற்கு உன்னை நாங்கள் சில மாதமாய் கவனித்தோம். நீ உண்மையாய் மனம் திரும்பி இப்போ ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழ்வதை நாங்கள் கவனித்தோம். இப்படி ஒரு நேர்மையான ஆள் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை என்று உன்னை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக் கொள்ளுகிறோம். அல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, இப்படி நேர்மையான ஆளுதான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை என்று உனக்கு ப்ரொமோஷன் கொடுக்கிறோம், செக்கிங் இன்ஸ்பெக்டராக ப்ரொமோஷன் கொடுத்து சேர்த்துக் கொள்கிறோம் என்று கடிதம் வந்தது. அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷ சாட்சியாக சென்னையில் அவர் சொன்னார், சாட்சியாக சொன்னார். எனக்கு அன்பான ரட்சிப்பு என்பது எல்லா லஞ்சம் ஊழெல்லாம் பண்ணிட்டு ஆண்டவரை மன்னிச்சிருங்கன்றதோடு நிற்கிறது இல்லை, திருப்பி கொடுக்கணும். யாரிடத்திலாவது அநியாயமாய் அடுத்தவங்க சொத்தை அபகரித்திருந்தால் அதை திருப்பி கொடுக்கணும். உங்களை நம்பின மக்களை ஏமாற்றி காசை ஏமாற்றி எடுத்திருந்தால் அதை திருப்பி கொடுக்கணும். அப்பதான் பாவம் மன்னிக்கப்படும், பரலோக பாக்கியம் கிடைக்கும். லஞ்சம் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும். நீங்கள் ஊழல் பண்ணின பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும். ஒரு நண்பர் பாருங்க, அவர் இந்து குடும்பத்தை சார்ந்தவர். அவர் வந்து இந்து குடும்பத்தில் பக்தியா இருந்து வந்தவர். இப்ப ரட்சிக்கப்பட்டுட்டார். அவர் வந்து ஒரு நாள் என்கிட்ட பேசும்போது சொன்னார், பிரதர், நான் வந்து இந்து குடும்பத்தில் இருந்து பிறந்து வளர்ந்தவன். எங்க இந்து மார்க்கத்தில் இந்த வரதட்சணைலாம் பாவம் கிடையாது. வரதட்சணை கேட்டு வாங்கி கொள்வோம், நகை வரதட்சணை என்பது. எனக்கு நான் ரட்சிக்கப்பட முன்னாலே கல்யாணம் ஆயிற்று. எனக்கு திருமணமாகும் போதே மனைவி வீட்டிலேருந்து இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ இத்தனை லட்சம் வேணும், இவ்வளோ நகை வேணும் கேட்டு வாங்கி தான் கல்யாணம் பண்ணோம். எனக்கு குழந்தைகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். இயேசுதான் மெய்யான ஆண்டவர், பாவத்தை மன்னிக்கிறவர் என்பதை அறிந்து நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன். நான் ரட்சிக்கப்பட்ட உடனே ஆண்டவர் சொன்னார், கல்யாணமாகி இப்போ பல வருஷம் ஆயிட்டு, 10-15 வருஷம் ஆயிட்டு, ஆண்டவர் சொன்னார், நீ திருமணம் பண்ணும்போது உன் மாமனார் வீட்டிலேருந்து வரதட்சணைன்னு கேட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி பணம் வாங்கினர்ல, பாவம் அவங்க கடன் வாங்கி உனக்கு கொடுத்தாங்க வரதட்சணைன்னு, கடன் வாங்கி கஷ்டப்பட்டு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணட்டுன்னு கொடுத்தாங்க. இன்னொருத்தரை நீ கடன்காரன் ஆக்குனல்ல, அது பாவம் தானே ஆண்டவர் சொன்னாராம். ஆமா ஆண்டவரே, அது அப்போ எனக்கு தெரியாதே, இதெல்லாம் பாவம்னு எனக்கு தெரியாத ஆண்டவரே, இப்போதானே நான் கிறிஸ்தவன் ஆகியிருக்கிறேன். ஆனாலும் உன்னால் அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சுல்ல, உன்னால் அவங்க கடன்காரர் ஆனாங்கல்ல, ஆமா, அந்த பணத்தை திருப்பி கொடுன்னார் ஆண்டவர். உடனே அவர் ஜபம் பண்ணி கணக்கு போட்டார். வரதட்சணை வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது? 10-15 வருஷம். பேங்க் வட்டி எவ்வளவு? இத்தனை லட்சத்துக்கு கணக்கு போட்டு அவ்வளோ பணத்தை கொண்டு போய் மாமனார் கையில் கொடுத்தார். மாமனார்கிட்ட போய், உங்கள்கிட்ட நான் 15 வருஷத்துக்கு முன்னால் வரதட்சணை கேட்டு வாங்கினால அந்த பணத்தை வட்டியோடு திரும்பி தர்றேன்னு. அவர் அப்படியே ஆச்சரியமா பார்க்குறாரு, ஏன் தர்றீங்க? இயேசு எனக்கு சொன்னார், இப்ப நான் அவரை தான் ஆண்டவராய் நம்புகிறேன். அவர் சொன்னார் பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்லி, அதனால நான் கொடுக்கிறேன்னு சொல்லி. அவருக்கு ஆச்சரியம், இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? மனிதனை பாவத்தை உணர்த்தி வாங்கின அநியாய பணத்தை திருப்பி கொடுக்க சொல்ற கடவுள் இருக்கிறாரா? அவர் தான் இயேசு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப நிறைய பேரோட ஆண்டவர் பேசுறாரு. அநியாயமா மிரட்டி காசு வாங்கினீங்களா வரதட்சணை, யார் யாரை திருப்பி கொடுக்க சொல்றாரோ வட்டியோட போய் திருப்பி கொடுத்துருங்க. அப்பதான் பரலோகத்துக்கு வர முடியும். வியாதியில சுகம் பெறலாம், விடுதலை கிடைக்கலாம், பரலோகத்துக்கு வரணுமானா வசனத்துக்கு கீழ்ப்படியணும். ஆமேன்னு சொல்லுங்க. பெண்களுக்கு சந்தோஷம் வர ஆரம்பிச்சிட்டு, அப்ப நம்ம கணவர் திருப்பி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி. யாரா இருந்தாலும் அதுதான். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, சகேயு அநியாயமாய் வாங்கினதை நான் நாலத்தனையாய் திரும்ப கொடுக்கிறேன். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, பாவ மன்னிப்பு வந்தது. பாவ மன்னிப்பு சாதாரணமாய் கிடைக்கிறது அல்ல. இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தி சம்பாதித்தது. அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்த்து பாவ மன்னிப்பை நமக்கு ஏற்படுத்தினார். பாவத்தை விட்டு மனம் திரும்பி வரும் பொழுதுதான் அந்த ரட்சிப்பு என்கிற ஆசீர்வாதம், இதுதான் மிக முக்கிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாம நீங்க சுகம் பெறலாம், விடுதலை பெறலாம், கோடி கோடிய பணத்தை பெற்றுக்கொள்ளலாம், சொத்துக்களை பெறலாம். அதை வைத்து பரலோகத்துக்கு போக முடியாது. பரலோகம் என்கிற பாக்கியத்தை பெற வேண்டுமானால் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும். இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். நான் வர்றேன் உன் வீட்டுக்கு, உன் வீட்டில் வந்து நான் சுத்திகரிக்கிறேன், பாவ மன்னிப்பை உனக்கு தருகிறேன், ரட்சிப்பை தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஏதோ ஒரு பாவத்தை விட முடியல, குடிப்பழக்கம், மதுபானம், ரகசிய பாவங்கள், இந்த பாவத்தை விட முடியல, நிம்மதியும் இல்லை. இயேசு இன்னைக்கு விடுதலை தருவார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே நான் பாவிதான், என்னை மன்னித்து எனக்கு விடுதலை தாரும். நீங்க பாவத்தை மறைக்காமல் அறிக்கையிட்டால் எந்த பாவத்தை மன்னித்து விடுதலை கொடுக்க இயேசு வல்லமை உள்ளவர். உங்களுக்கு தேவை பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை. அது ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் இந்த புது வருஷ நல்வாழ்த்துக்கள். ஆண்டு சொல்லுகிறார், உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். I will come to you and I will bless you. நீ இருக்கிற இடத்தில் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். நீங்கள் ஒருவேளை ஒரு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கலாம். அந்த பிஸ்னஸ் தளத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம், வேலையில் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம், அவனுடைய ஸ்கூலில் காலேஜில் நீங்கள் படிக்கிற இடத்துலையும் அவர் உங்களோடு கூட வந்து உங்களை ஆசீர்வதித்து படிப்பிலை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய சபையில் அல்லது கிராமத்தில் பட்டணத்தில் எங்கே ஊழியம் செய்கிறீர்களோ அந்த ஊழிய ஸ்தலத்தில் வந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த மாதிரி ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதாக. இயேசு கிறிஸ்து எரிகோ என்ற பட்டணத்திற்கு வருகிறார். அங்கே ஒரு மனிதனை சந்திக்கிறார், சகேயு என்கிற ஒரு மனிதன். அவர் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்தார் என்பதாக. ஆனால் அவருடைய உள்ளத்தில் சமாதானம் இல்லை. அவர் இயேசுவை பார்க்க விரும்புகிறார். இயேசு அவரை சந்தித்தார். அவனை சந்தித்து என்ன ஆசீர்வாதம் கொடுத்தார் தெரியுமா? ரட்சிப்பு. இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. இது ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் சகேயுவுக்கு மாத்திரம் அல்ல, அவன் முழு குடும்பத்திற்கும் அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அருளி செய்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இயேசு என்ற பெயரின் அர்த்தமே தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அவர் இந்த உலகத்தில் வந்ததின் பிரதான நோக்கமே மனிதர்களை பாவத்திலிருந்து ரட்சிப்பது. அதற்காகத்தான் சிலுவையிலே தன்னை மரிக்க ஒப்பு கொடுத்து அவர் சிந்தின இரத்தத்தின் மூலம் மனிதனுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து மகிழ பண்ணுகிறார். உங்க வாழ்க்கையில இந்த ரட்சிப்பை நீங்க பெற்றிருக்கிறீங்களா? இல்லாவிட்டால் ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க தான் உங்களோடு பேசுகிறார்.
நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார்ல. உண்மையாய் பாவத்தை விட்டு மனம் திரும்பும் போது, நம்ம காரியத்தை சரிப்படுத்தும் பொழுது, முதலாவது ஆண்டவர் கொடுக்கிற ரட்சிப்பின் சந்தோஷம், ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாயிருக்கும். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த புது வருஷத்திற்காய் ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம், நான் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே ஸ்தோத்திரம். உங்க கையில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நான் அறிந்து கொண்டேன். எனக்கு, எங்க குடும்பத்திற்கு இந்த ஆசீர்வாதம் வேண்டும், ரட்சிப்பின் சந்தோஷம் வேண்டும், பாவ மன்னிப்பின் மகிழ்ச்சி வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும். ஆண்டவரே, நீங்களுடைய பாவங்களை, அக்கிரமங்கள், மீறுதல்களை மன்னித்து அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும், எங்கள் குடும்பத்திற்கு தாரும். நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் விசுவாசிக்கிறபடியால் ஆண்டவரே, எனக்கும் என் குடும்பத்திற்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும், அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சியை நீர் தாரும். நான் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் எங்களுக்கு உண்டாகட்டும், எங்க குடும்பத்திற்கு உண்டாகட்டும், என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நீர் வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவர். நீர் வந்து எங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இன்று முதல் மாற்றத்தையும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நாங்கள் பார்க்கிறோம். நான் விசுவாசிக்கிறேன், அதை பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.